ஹாய் கைஸ், என்னடா ஒன்று வானலை கவுத்துட்டு போகிறேன்னு பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு 2 கிலோ கறி, இது கோழிக்கறி எடுத்து பசங்களோட சேர்ந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட். அதாவது இன்னைக்கு ஒரு புடின்ற மாதிரி தான். இது வந்து நாங்கள் செஞ்ச அடுப்பு, சும்மா ஒரு வாய்க்காலில் அப்படியே தீத்தி அடுப்பு செஞ்சாங்க பார்த்தீங்களா? ஒரு கறியை, ஒரு 2 கிலோ கறியை எத்தனை பேர் குச்சாலையும் கரண்டாலையும் போட்டு கிண்டுறானுவா. நான் அப்புறம் அவனை ஏசிட்டு இருறா வீடியோ எடுக்க போகிறேன், நானே கிண்டுட்டான்ட்டு அப்புறம் இது பண்ணேன். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவன் தான் என்னோட உயிர் நண்பன் மணியரசன். நாங்கள்லாம் சேர்ந்து தான் அந்த இதை பண்ணோம். நாங்கள் ஒரு 4 பேர் பண்ணோம். மணியரசன், மாதவன், சவுந்தரராஜன், நான் ஜேஆர்கே. நம்ம 4 பேர் சேர்ந்து இந்த சமையலை செஞ்சோம். சமையலை செஞ்சுட்டு வெயிட் பண்ணுங்கள், உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நைட்டு இன்னும் கொஞ்சம் நான் இது வீடியோ தள்ளி நைட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அந்த வீடியோவை வெயிட் பண்ணி பாருங்கள். எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா என்னென்ன இருக்குது பார்த்தீங்களா? சிக்கனை வச்சு வாழையில கொட்டி சும்மா ஆளுக்கு ஒரு ஒரு இதை வச்சு செமையாக என்ஜாய் பண்ணோம். பசங்க ஒரு வயசு பசங்க எப்படிலாம் என்ஜாய் பண்ண நினைப்பாங்களோ அதே போல் நாங்களும் என்ஜாய் பண்ணோம். செமையாகவே இருந்தது. நீங்களே பாருங்களேன். நல்லா தட்டில் கிட்டலாம் போட்டு கொட்டிக்கிட்டானுவன். பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க மக்களே. வேறு லெவலில் பியர்லாம் வச்சு செமையாக இருந்தது, செம சூப்பராக இருந்தது. இதே போல் நீங்கள் யாராவது என்ஜாய் பண்ணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சிக்கலாம். Okay, bye.